ஜெர்மன் வாழ் மக்களுக்கு பிளஸ் முப்பத்தொன்று என்ற எண்ணில் வரும் அழைப்புகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் மோசடி செய்பவர்கள் தொடர்ந்து மக்களின் ரகசிய தகவல்களை பெற முயற்சி செய்து வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் பரிசு பொருட்களை வழங்குவது அல்லது காப்பீட்டு வழங்குநரை மாற்றுவது போல நடிக்கும் போலி அழைப்புகள் அதிகரித்துள்ளன. மோசடி செய்பவர்கள் தொலைபேசியில் நன்கு அறியப்பட்ட தந்திரமாக பெற்றோரின் பெயரை அதிகம் பயன்படுத்திக் கொள்வதாக தெரியவந்துள்ளது. அழைப்பாளர்கள் பேரக்குழந்தைகள் போல் நடித்து தங்கள் தாத்தா பாட்டியின் பணத்தை பெறுவதற்காக அவசர நிலை போலியாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். இந்த நிலையில் மோசடி அழைப்புகளை கண்டுபிடிக்கும் கிளவர் டயலர் செயலியால் மிகவும் சந்தேகிக்கப்படும் பத்து தொலைபேசி எண்களின் மாதாந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் செயலி ஸ்பாம் அழைப்புகளில் இருபத்தாறு தசம் ஒன்பது சதவீதம் அதிகரிப்பை பதிவு செய்தது. ஜெர்மன் எண்களுக்கு அதிகளவில் பிளஸ் முப்பத்தொன்று என்ற பகுதி குறியீட்டை கொண்ட டச் எண்களிலேயே அதிக அழைப்புகள் கிடைப்பதாக தெரிய வந்துள்ளது. பல சந்தர்ப்பங்களில் இவை ஸ்பாமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. கிளவர் டயலரின் தகவலுக்கு அமைய இந்த எண்களில் மக்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்பவர்களின் தொலைபேசி எண்ணின் வெவ்வேறு இறுதி எண்களை பயன்படுத்தி தனிப்பட்ட தரவை நீக்குவதை போலியாக செய்ய முயற்சிக்கின்றனர். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் பெரும்பாலும் தங்களது சொந்த தரவை நீங்க ஒப்புதல் பெறுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.